annamalai எடப்பாடியிடம் ஆதரவு கேட்கும் seeman, யூட்டன் போட்ட திமுக. வணக்கம் நண்பர்களே. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சியான திமுக நேரடியாக போட்டியிடும் நிலையில் அங்கு ஏகப்பட்ட குளறுபடிகள் நடக்கும். இதற்கு முன்பு அதே தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் பொதுமக்களை பட்டியல் அடைத்து வைத்ததோடு பணம், பரிசு பொருட்களை கொடுத்து திமுக கூட்டணி சார்பில் இடம்பெற்ற காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ஆனால் இப்போது திமுகவை நேரடியாக போட்டியிடுவதால் இன்னும் படுபயங்கரமான வேலைகளை எல்லாம் செய்வார்கள் என்பதனால் பாஜக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் போட்டியிலிருந்து விலகிவிட்டன. என்றாலும் seeman மட்டும் அந்த தொகுதியில் போட்டியிடுகிறார். இதன் காரணமாக அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளுக்கு வழக்கமாக வாக்களிக்கும் மக்கள் இந்த தேர்தலில் வாக்களிப்பார்களா இல்லை புறக்கணித்து விடுவார்களா என்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சியின் seeman தேர்தலை புறக்கணித்துள்ள பாஜக தலைவர் annamalai, அதிமுகவின் edappadi palanisamy ஆகியோரை நேரில் சந்திக்க திட்டமிட்டுள்ளார். அவர்களை சந்தித்து தனது கட்சி வேட்பாளருக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஆதரவினை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ள அவர் திட்டமிட்டுள்ளார். தனது கட்சி வேட்பாளரின் வேட்பு மனுவை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டதும் அவர்கள் இருவரையும் சந்திக்க திட்டமிட்டுள்ளார் seeman. என்றாலும் தங்களது வாக்குகளை சீமானுக்கு திருப்பிவிட annamalai, Edappadi ஒத்துக்கொள்வார்களா இல்லையா என்பது அவர்களுடனான சந்திப்புக்கு பிறகு தெரிய வரும். அதோடு இப்படி seeman annamalai எடப்பாடியை சந்திப்பதின் மூலம் சட்டமன்ற தேர்தலில் ஒரு புதிய கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பாக கூட அது அமையலாம் என்றும் அரசியல் வட்டாரங்களில் பலரும் பேசிக் கொள்கிறார்கள். அந்த வகையில் மூன்று கட்சி தலைவர்களின் இந்த திடீர் சந்திப்பு திமுகவுக்கு புதிய அதிர்ச்சியை கொடுக்கும் வகையில் அமைந்துள்ளது. அதோடு சமீப காலமாக திமுகவுடன் கடுமையான மோதலில் இருந்து வரும் seeman இனிமேல் தானும் மற்ற கட்சிகளின் கூட்டணி இணைந்து போட்டியிட்டால் தான் வெற்றி பெற முடியும் என்பதை புரிந்து கொண்டு அதிமுக, பாஜக, பாமக போன்ற கட்சிகளை அனுசரித்து நடந்து கொள்ளவும் திட்டமிட்டிருப்பதாக நாம் தமிழர் கட்சி வட்டாரங்களிலும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதன் எதிரொலியாக தான் இப்போது அவர்களை சந்தித்து தனது கட்சி வேட்பாளருக்கு அவர் ஆதரவு கேட்டதாகவும் கூறுகிறார்கள். இந்த விவகாரத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செய்தி, அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் இதுதான் என் முடிவு, annamalai போட்ட இரண்டு முக்கிய கண்டிஷன், modi அமித்ஷாவுக்கு பறந்த அவசர கடிதம். வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது திமுகவை வீழ்த்திவிட வேண்டும் என்று டெல்லி மேலிடம் திட்டமிட்டு வருகிறது. இதற்காகவே தமிழக பாஜக தலைவர் annamalai இடத்தில் அதிமுகவை அதிகப்படியாக விமர்சிக்க வேண்டாம் என்று கூறியுள்ளார்கள். இதன் காரணமாகவே அண்ணாமலையும் மென்மையான போக்கை கடைபிடித்து வருகிறார். என்றாலும் தற்போது அவர் டெல்லி பாஜகவுக்கு தனது சார்பில் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தில் தமிழ்நாட்டில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்தால் என்ன நடக்கும் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதாவது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அவர் தனித்து போட்டியிட்டால் ஒரு நாளும் வெற்றி பெற முடியாது என்பது அவருக்கு நன்றாக தெரியும். அதோடு இப்போது அதிமுகவிலிருந்து OPS, TTV Dinakaran ஆகியோர் பிரிந்திருக்கிறார்கள்.
இது தென் மாவட்டங்களில் அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். என்றாலும் edappadi palanisamy அவர்களை அதிமுகவில் இணைக்க மாட்டேன் என்று தொடர்ந்து கூறி வருகிறார். அது மட்டுமின்றி பாஜகவுடனும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று அதிமுகவினர் வெளிப்படையாகவே கூறுகிறார்கள். இப்படி அவர்கள் சொன்னாலும் திமுக கூட்டணியிலிருந்து எந்த ஒரு கட்சியும் அதிமுகவுக்கு செல்ல மாட்டார்கள். விஜய், seeman போன்றவர்களும் செல்ல மாட்டார்கள். இது தெரிந்தும் கூட இப்படி அவர்கள் சொல்வதற்கு காரணம், நாமாக வெளியே சென்று அவர்கள் காலில் விழுவோம் என்று எதிர்பார்க்கிறார்கள். அப்படி விழுந்தால் அவர்கள் கொடுக்கும் 10 முதல் 15 சீட்டுகளை வாங்கிக் கொண்டு நாம் கூட்டணி வைத்துக் கொள்வோம். அதோடு கூட்டணி சேர்ந்த ஆட்சியை பிடித்துவிட்டு தான் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தலாம் என்பதுதான் edappadi palanisamy யின் திட்டமாக உள்ளது. அதனால் இதற்கு நாம் ஒருபோதும் உடன்படக்கூடாது. கடந்த தேர்தலில் 20% ஓட்டுகளை பெற்ற அதிமுக வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் இன்னும் குறைந்து விடுவார்கள். அதனால் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் நாம் கேட்கிற தொகுதிகளை தர வேண்டும். அதோடு கூட்டணி ஆட்சி என்பதிலிருந்து மாறக்கூடாது. நம்மை போல்தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணி ஆட்சி என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதனால் இதற்கு edappadi palanisamy உடன்பட்டால் மட்டுமே கூட்டணி வைக்க வேண்டும். அவரை முதலமைச்சர் ஆக்குவதற்காக பாஜக அவர்களுடன் கூட்டணி வைக்கும் முடிவை எடுக்கக்கூடாது என்று annamalai தனது சார்பில் 2 முக்கிய கண்டிஷன்களை டெல்லி மேலிடத்திற்கு வைத்திருக்கிறார். அண்ணாமலையின் இந்த கடிதம் தற்போது பிரதமர் மோடி, அமித்ஷாவின் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளதாம். அந்த வகையில் அதிமுக கூட்டணிக்கு திமுக கூட்டணியில் உள்ள எந்த கட்சிகளும் வராத பட்சத்தில் கடைசி நேரத்தில் பாஜகவுடன் கூட்டணி வைத்து ஆட்சியை பிடித்து விடலாம் என்று திட்டமிட்டு வரும் edappadi palanisamy ஆட்சியில் பங்கு மற்றும் தாங்கள் கேட்கும் தொகுதிகளை தர வேண்டும் என்கிற கண்டிஷனுக்கு ஒத்து வந்தால் மட்டுமே பாஜக ஒத்துக்கொள்ளும் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதன் காரணமாகவே தமிழக பாஜக தலைவர் annamalai இப்போது டெல்லி மேலிடத்திற்கும் தங்களது நிலைப்பாட்டை தெரியப்படுத்தியுள்ளார். அந்த வகையில் கடந்த காலத்தை போன்று தான் நினைக்கும் தொகுதிகளை மட்டுமே கொடுத்து பாஜகவை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்து விடலாம் என்று edappadi palanisamy இனிமேல் திட்டம் போட்டால் அது நடக்காது என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. அதன் காரணமாகவே annamalai தொடர்ந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் என்பதை வெளிப்படையாகவே கூறி வருகிறார். இதேபோல்தான் அன்புமணி ராமதாசும் கூட்டணி ஆட்சி என்பதில் உறுதியாக இருக்கிறார். அந்த வகையில் அதிமுக கூட்டணிக்கு பாஜகவும் பாமகவும் செல்ல வேண்டும் என்றால் கூட்டணி ஆட்சிக்கு edappadi palanisamy ஒத்துக்கொண்டால் மட்டுமே புதிய கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் திரும்பவும் அதிமுக தனித்து போட்டியிட்டு படுதோல்வியை சந்திக்க வேண்டிய சூழல்தான் ஏற்படும் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, அடுத்த வாரிசுடன் விசிட் அடிக்கும் உதயநிதி, பின்னணி ரகசியம் என்ன?
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனக்கு பிறகு திமுகவின் தலைவராக போவது தனது மகன் உதயநிதிதான் என்பதை கட்சியினருக்கு வெளிப்படுத்திவிட்டார். அதை உறுதிப்படுத்தும் வகையில் கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபோது தான் துணை முதலமைச்சராக இருந்தது போலவே இப்போது தனது மகனை துணை முதலமைச்சராக்கி இருக்கிறார். இதன் காரணமாக அனைத்து திமுக அமைச்சர்களும் உதயநிதி ஸ்டாலினுக்கு கூஜா தூக்கத் தொடங்கிவிட்டார்கள். ஸ்டாலினை விட்டுவிட்டு உதயநிதியை அண்ணாதுரை, பெரியார் போன்று பெரிய தலைவராக சித்தரித்து வருகிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் எனது தந்தைக்கு பிறகு நான் திமுகவை கைப்பற்றுவது போன்று எனக்கு பிறகு எனது மகன்தான் திமுகவை தலைமை தாங்க போகிறவர் என்பதை இப்போதே திமுகவினருக்கு உதயநிதி ஸ்டாலின் உறுதிப்படுத்த தொடங்கிவிட்டார். அந்த வகையில் நேற்று தனது தந்தையான முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை அவரது வீட்டுக்கு சென்று சந்தித்த உதயநிதி ஸ்டாலின் தனது மகனுடன் சென்றது தன்னை போலவே அவரையும் திமுகவின் உதயசூரியன் சின்னம் பொறிக்கப்பட்ட டிஷர்ட்டை அணிய வைத்தார். அது குறித்த புகைப்படங்களை உதயநிதி தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டார். அதையடுத்து அதை திமுகவினரும் வைரலாக்கினார்கள். அதை பார்த்து அடுத்த வாரிசை இப்போதே அறிமுகப்படுத்தி விட்டார் உதயநிதி ஸ்டாலின் என்று எதிர்க்கட்சியினர் விமர்சித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை துணை முதலமைச்சர் உதயநிதி தொடங்கி வைத்துள்ளார். இந்த நிகழ்ச்சிக்கு வந்தவர் தனது மகன் இன்பநிதியையும் அழைத்து சென்றுள்ளார். அப்படி உதயநிதி தனது மகன் இன்பநிதியுடன் ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வைக்க சென்றபோது அங்கிருந்த அதிமுகவின் அமைச்சர்கள் மூர்த்தி உள்ளிட்ட பலரும் அவர்களை விழுந்து விழுந்து கவனித்துள்ளார்கள். அதோடு உதயநிதி மட்டுமின்றி அவரது மகன் இன்பநிதியும் காளைகளை அடக்கும் இளைஞர்களுக்கு தங்கள் கையினால் பரிசு பொருட்களை கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் தனது மகனையும் பொது நிகழ்ச்சிகளுக்கு அழைத்து வந்து அரசியல் குறித்த நுட்பங்களை சொல்லிக் கொடுத்து பயிற்சி கொடுக்க தொடங்கிவிட்டார் உதயநிதி ஸ்டாலின்.
நண்பர்களே, ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் annamalai எடப்பாடியிடம் தனக்கு ஆதரவு கேட்க seeman திட்டமிட்டிருப்பது, அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் கூட்டணி ஆட்சிதான் என்ற ஒப்பந்தம் போட்டுதான் கூட்டணி வைக்க வேண்டும் என்று மோடி அமித்ஷாவுக்கு அண்ணாமலை கடிதம் எழுதியிருப்பது மற்றும் தனது மகன் இன்பநிதியை பொது நிகழ்ச்சிகளுக்கு உதயநிதி அழைத்து வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.